ஏய் போடா போடா
போடா, தேவையில்லாத வேலைக்கார போடா.
முட்டை வேற போட்டிருக்கு. குஞ்சு ஒன்று, முட்டை.
அது கோழி.
அப்பா எத்தனை குஞ்சு? மூணு குஞ்சு, நாலு, ரெண்டு முட்டை.
எந்த
இருங்க இருங்க இருங்க. இது இந்த பாத்ரூம்
ரெண்டு குஞ்சு முழுங்கிருச்சு.
ஆ,
ரெண்டு குஞ்சு முழுங்கிருச்சு.
இந்த இதுதானா?
ஆ.
ரெண்டு, ஒரு குஞ்சை முழுங்கிட்டு தாய் கோழியும் போட்டு தள்ளிடுச்சு.
ரெண்டு ரெண்டு முழுங்கிடுச்சு.
ரெண்டு குஞ்சா? ஆ, எப்படி எப்படி இவ்வளோ தைரியமா வந்து போச்சு உள்ள? எதுல இருக்கு?
இதுக்குள்ள கோழி இதெல்லாம் அடையும், இந்த இதுக்குள்ளதான் இருக்கு.
ஆ,
அந்த ஓட்டக்குள்ள போக முடியாது. அதனால
இப்போ டைரக்டா இங்கேயே தான் பிடிச்சி இருந்துச்சா இல்லை டிராவல் ஆகி வந்துச்சா? இப்போ கோழியை பிடிச்சிட்டு. ஆ
கோழி பிடிச்சி டிராவல் ஆகி
கோழி கோழி கொத்திருக்கு,
ஆ ஆ
சண்டை விடும்போது அப்படியே உள்ள வந்து பாத்துட்டாங்க.
கோழியை கொத்திருக்கு, அப்படியே உள்ள
உள்ள கொஞ்சம் முழுங்கி உள்ள போயிடுச்சு.
ம், என்னாச்சு?
நாய், ஏய் நாயை பத்தி
ஏமா நான் இப்ப
முட்டையை முழுங்கியிருக்கீங்க, கோழி குஞ்சையும் போட்டிருக்கீங்க. தாயவாவது உயிரோட விட்டுருக்கலாம்ல, அவரையும் போட்டு தள்ளிட்டீங்க. அவ்வளோ பசியா உங்களுக்கு? ஆ, குட். இருக்கு
இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பாம்பு வர மாசம் இல்ல.
இல்லை, நாகப்பாம்பு நிறைய பிடிச்சிருக்கோம். இந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கோல்டன் கலரில் இருக்கு, தங்க கலரில் இருக்கு. பாவம்யா, ஒரு குடும்பத்தையே போட்டு தள்ளிட்டியா, பாவமாயா. வெள்ளிக்கிழமை அதுமா உனக்கு பிடிச்ச நாள் வேற. இல்லை, நீங்கள் சாக்க போடுங்க, அவ்வளோதான். அமைதியாக மட்டும் இருங்க தயவுசெய்து. சாக்க போடுங்க,
கீழே போடு, அந்த மூடுப்பா.
நான் போடுங்க. நில்றா ஒரு நிமிஷம் நில்றா, அவ்வளோதான்டா.
இன்னொரு குஞ்சு கோழி குஞ்சு.